ஆன்மீக அன்பர்களுக்கு காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் 28ஆம் தேதி 10/2/2025 பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை. இன்று பிரதோஷம், இன்று சுப முகூர்த்தம், இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய திதி இன்று இரவு 8:08 வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 7:12 வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:34 வரை சித்த யோகம், அதற்கு பிறகு இரவு 7:12 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 8:28 வரை கௌலவும், பின்பு இரவு 8:08 வரை தைத்திலும், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:12 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்று கேட்டைக்கும் மூலம் இரண்டு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமும் கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்புக்கு பார்த்தோன்னா, இந்த விவசாய பணி செய்யக்கூடிய அன்பெல்லாம் கொஞ்சம் இந்த விவசாய துறை சார்ந்த நண்பர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் ஏற்றம் இறக்கத்தான் இருக்கும்போது உடலை கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய வாகனம் வாங்குவதற்கான ஒரு ஆர்வம் ஆசையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு கல்வி பணி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது இந்த எதிர்பாரா சில செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகளாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று அமைப்போது உங்களுக்கு மனதில் கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சியோடு எதையும் நீங்கள் வேகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக இந்த அமைப்போது ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம்.
ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து குடும்பத்தை ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுக்கு நவீன தொழில்நுட்ப கருவிகள்லாம் வாங்குவதற்கான ஒரு ஆர்வம், அது பற்றிய ஒரு எண்ணமும் அதிகக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு நெருக்கமான யார் என்ன கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நாள் அமைப்போகுது. வியாபார பணி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் உத்தியோக பணியில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு நல்லாகுது. உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடு இருந்து வந்தால் கொஞ்சம் மந்தத்தன்மையெல்லாம் குறைஞ்சி ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்கிறது. ஒரு அமைதி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் சிந்தித்து வாக்குறுதியை காப்பாற்ற முடியுமா முடியாதா கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. மற்றபடி வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது சிறப்பு. அதனால் கொஞ்சம் கொடுக்கும்போது வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. வியாபார பணியில் கொஞ்சம் வரவுகள்லாம் ஏற்பட்டு ஒரு ஒன்று தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம் அடைய போது உங்களுக்கு. முகத்தை கொஞ்சம் ஒரு பொலிவோடு ஒரு செயல்படுற நாள் அமைப்போது உங்களுக்கு. குடும்ப உறுப்பினர்கள் எல்லா விஷயம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. உங்களுடைய வழக்கு விஷயங்கள் நல்லா ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கங்களால் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கொள்ள ஒரு நபராக இருக்க போகிறீங்க. எதிர்பாராத சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு ஒரு வெற்றி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து எதிர்பாராத சில செலவுகள்லாம் இருக்குங்க. அந்த எதிர்பாராத செலவு மூலம் கொஞ்சம் நெருக்கடிகளும் உங்களுடைய கையிருப்பும் கரையக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த அமைப்பது உங்களுக்கு. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதற்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தேவையற்ற விவாதங்களை கொஞ்சம் தவிர்ச்சிடுங்க. உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்கள்லாம் தானாகவே ஏற்பட்டு நீங்கக்கூடிய நாள் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய தந்தை பற்றி ஒரு மனசில் ஒரு எண்ணம் ஏற்படக்கூடிய நிலையும், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஏற்பட போது உங்களுக்கு. தோட்டத்தை ஒரு பொலிவான ஒரு நல்ல ஒரு பொலிவாக மாற்றத்தை கிடைக்க போகிறீங்க. நீங்கள் சூழ்நிலை அறிந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அது மாதிரி முடிவு பண்ணுங்க. நீங்கள் ஒரு லாபம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உலகத்தை பற்றிய ஒரு புதுவிதமான கண்ணோட்டத்தை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது. இப்படி தான் உலகம், இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும், இப்படி நடந்துக்கணும்னு ஒரு உலக புரிதல் நீங்கள் அறிந்து கொள்ள போகிறீங்க. வெளியூர் பயணமெல்லாம் ஒரு வாய்ப்பெலாம் கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வியாபாரத்துக்கு கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. ஆனால் கொஞ்சம் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய இந்த கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் அதனால் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள்லாம் உங்களுக்கு வரும். என்ன தான் உங்களுக்கு செலவுகள் வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியமும் ஒரு சூழலும் உங்களுக்கு கண்டிப்பாக அமைப்பது உங்களுக்கு. எதிர்பாராத சில உதவிகள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு மாற்றத்தையும் தைரியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு நட்பு மேம்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் கரு நீல நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. அது வந்து முறையில் போகணும், செக்கப் பண்ணணும், டாக்டர் பார்க்கணும், மாதிரி சிந்தனைகள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. புது புது இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு எடுக்கின்ற முடிவு கொஞ்சம் தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் சுபகாரியம் சம்பந்தமாக எந்த விஷயத்தையும் நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய, முன்னின்று செயல்படுத்தக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அதே உங்களுக்கு குடும்பத்தை ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. கூடிய அனுபவம் மிகுந்த வேலையாக இருக்கக்கூடிய ஒரு ஆலோசனை ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய பணியாளர்கள் நல்ல அனுபவம் இருக்கிறதால நீங்கள் எடுத்த சில மொழியில் கூட நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள்லாம், வருங்காலத்துக்கான சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது. அதுக்கான ஒரு முயற்சியும் நீங்கள் பண்ண போகிறீங்க. இந்த பணி சார்ந்த நுணுக்கங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதே உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த வாகனம் பழுது செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் அலைச்சல்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இல்லை சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனம் பாருங்கள். எதை யோசிக்கணும்னு கொஞ்சம் பார்த்து யோசிங்க, பார்த்து செய்யுங்க. மற்ற பற்றிய கருத்துக்கள்லாம் கொஞ்சம் கூறு தவிர்த்துடுங்க. மற்ற பற்றிய கருத்துக்கள்லாம் வேண்டாம். உங்கள் பணியை நீங்கள் பாருங்கள், அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. மற்ற மேலே தேவையற்ற கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. வாங்குவதும் கொடுப்பதும் கவனம் பாருங்கள். அரசு பணி உள்ளவங்க நல்ல ஒரு பொறுப்பு அதிகரிக்க போது உங்களுக்கு நெருக்கமானவுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் பெருமை மேம்படும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மனசில் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் அகலக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. நண்பர்களில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு ஏற்பட போது உங்களுக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைப்பது சூழலாம் உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக அது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு எல்லா விஷயமும் சப்போர்ட்டாகவும் ஆதரவாக கண்டிப்பாக இருக்க போகிறாங்க. புதிய துறை சார்ந்த தேடல்களை அதிகரிக்க போது உங்களுக்கு. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. அந்த விளையாட்டு சம்பந்தம் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வம், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போது உங்களுக்கு. ஒரு நன்மை நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். தனுசு ராசி பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த மறைமுகமான சில விமர்சனங்கள்லாம் உங்களுக்கு மேலே வந்துச்சு, அதெல்லாம் தானாக தோன்றி தானாக மறையக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய பயணங்கள் மூலம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க.
பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் பொறுப்புகள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருக்கமான பற்றிய ஒரு புரிதலும் எண்ணங்களும் உங்களுக்கு மேம்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வேலையாட்களை கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. எதுலேயும் கொஞ்சம் திட்டமிட்டு ஒரு விவேகத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஒரு விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த வியாபாரம் சம்பந்தமான சூட்சுமங்களை கொஞ்சம் புரிந்து கொள்வதால் உங்கள் வியாபாரத்தை சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. இந்த எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் சிந்தனை அதிகரிக்க போது உங்களுக்கு. இணையத்துறை சார்ந்த துறையில் ஆர்வம் அதிகக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உயர் அதிகாரி பற்றிய ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. இந்த எதிர்பார்த்த சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறு சிறு கடன் இருந்துச்சு, அந்த கடன்களை அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த வெளியூரில் வந்து ஒரு மகிழ்ச்சியான செயலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ஒரு நேர்மை வெளிப்படும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் கொஞ்சம் என்ன உங்களுக்கு ஆசைகள் என்ன விருப்பங்கள்லாம் கேட்டு நிறைவேற்றுகிற நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அரசாக ஒரு அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூட சூழல் அமைப்பது உங்களுக்கு. பயணங்களால் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் அமைப்பது உங்களுக்கு. நினைத்த காரியம் கைகூடி வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாகவும் வியாபார புது புது உக்திகளை பயன்படுத்தி ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது உங்களுக்கு. பணிகளில் கொஞ்சம் முன்னுரிமையாக கிடைக்க போகுது உங்களுக்கு. பணி செய்கிற இடத்துல பார்த்துங்க. உயர்வு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மீனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்க போது உங்களுக்கு. குழந்தைகளுடைய தனித்தன்மைகளை கொஞ்சம் புரிந்து கொண்டு குழந்தைகளை சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை ஏற்பட போகுது. எதுலேயும் கொஞ்சம் சிக்கனமாக இருப்பாருங்க. அந்த சிக்கனமாக செயல்பட உங்களுக்கு கொஞ்சம் கையிருப்பை அதிகரிக்கப்படுறது உங்களுக்கு. உடன்பிறந்த பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த நாள் அமைகிறது. வியாபாரத்தில் கொஞ்சம் வியாபாரம் சம்மந்த சூட்சமான புரிந்து கொள்வது தான் உங்களுடைய வியாபாரம் அடுத்த கட்டத்தை போகிறதுக்கான வாய்ப்பும் பிரகாசமாக உங்களுக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய பணியால் உங்கள் திறமையால் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டமாக இதெல்லாம் அமைகிறது. ஒரு பணிவு வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாகவும் ஆண்டு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.